எங்கள் குழந்தைக்கு 15 லட்சம் நிவாரணம் கொடுக்கணும். எங்கள் குழந்தைக்கு 19 வயசு வரைக்கும் ஹாஸ்பிட்டல் செலவை நாய் உரிமையாளர் தான் பார்க்கணும். என் மகனுக்கு கார்ப்பரேஷனில் அரசு வேலை வாங்கி தரணும். அப்போ தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் நாய்க்கடிக்கு உள்ளான சிறுமியின் உறவினர்கள் கோரிக்கை. சென்னையில் ரீசண்டாக ஒரு சிறுமியை ராட்வெய்லர் நாய் கடிச்சு கொதறி இருக்கு. இது சம்பந்தமாக அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டல் சேர்த்து அந்த மொத்த செலவை நாய் உரிமையாளர் தான் பார்க்குறாரு அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. ஆனால் நாய் உரிமையாளர் பார்க்கலையாம், அந்த ஏரியாவோட கார்ப்பரேஷன் தான் பார்க்குது. ஆனால் நாய் உரிமையாளர் இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. அதனால் எங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பண்ணாதான் நாங்கள் குழந்தைய டிஸ்சார்ஜ் பண்ணுவோம், இல்லைன்னா நாங்கள் டிஸ்சார்ஜே பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு குழந்தையோட பெற்றோர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த குழந்தையோட பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து 15,000 தான் வருமானமே, நாங்கள் திடீர்னு அந்த குழந்தைக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா யார் பார்ப்பாங்க, எங்களாலெல்லாம் பார்க்க முடியாது. அதனால் 15 லட்சம் வந்து எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். 19 வயசு வரைக்கும் இந்த குழந்தைக்கு எதனாச்சும் ஆச்சுன்னா அதை நாய் உரிமையாளர் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தையோட அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நான் 15,000 தான் சம்பாதிக்கிறேன், நான் ஒரு சாதாரண வேலை தான் செய்கிறேன், எனக்கு வந்து கார்ப்பரேஷனில் கவர்மெண்ட் வேலை வாங்கி தரணும், அப்போ தான் நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராட்வீலர் போன்ற வெளிநாட்டு நாய்களை வளர்க்கறது தப்பு இல்லை, கேட்டுக்குள்ளே வளர்த்து இருக்கணும். கேட்டை விட்டு வெளியே வந்து ரோட்டில் குழந்தைங்களை கடித்தது அந்த உரிமையாளர் மேலே தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அவங்க தான் கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க. ரோட்டில் சிவனன்னு போன குழந்தைய கடிச்சிருக்கு. நாய் மேலேயே அவங்களுக்கு அவ்வளோ பாசம் இருக்கும்போது அந்த குழந்தை மேலே அளவு கடந்த பாசம் இருக்கும், நம்ம சொல்லவே வேண்டாம். அதுக்கு தக்க நிவாரணம் கொடுக்கணும் அந்த நாயோட உரிமையாளர்கள். ஆனால் இந்த குழந்தைய பெற்றவங்களோ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எனக்கு 15 லட்சம் வேணும், 19 வயசு வரைக்கும் மெடிக்கல் செலவு அவங்க தான் பார்க்கணும், என்னோட மகனுக்கு கவர்மெண்ட்டு வேலை வரணும் கார்ப்பரேஷனில், அப்படி இப்படின்னு கேட்குறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.